Mayiladuthurai Congress எம்.எல்.ஏவை சரமாரியாக திமுக நகராட்சி தலைவர் கேள்வி கேட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மயிலாடுதுறையில் தருமபுரம் அரசினர் மகளிர் கலைக்கல்லூரி உள்ளது. இக்கல்லூரிக்கு சொந்தமான 5 ஏக்கர் நிலம் கல்லூரியின் பின்பகுதியில் உள்ளது. இங்கு கல்லூரிக்கு தேவையான நூலக கட்டிடத்தை 4.40 கோடி மதிப்பீட்டில் தரைத்தளம் மற்றும் 2 அடுக்குமாடியில் கட்ட திட்டமிடப்பட்டு அதன் அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. இதில் மயிலாடுதுறை காங்கிரஸ் எம்.எல்.ஏ ராஜகுமார் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு புதிய கட்டிடத்திற்கு அடிக்கல் நாட்டினார். நிகழ்ச்சி முடிந்த பின்னர் அங்கு வந்த திமுக நகர செயலாளரும் நகராட்சி தலைவருமான குண்டாமணி செல்வராஜ் நகராட்சி நிர்வாகத்துக்கு தெரிவிக்காமல் அடிக்கல் நாட்டியதை கண்டித்து கட்டட ஒப்பந்ததாரர்களிடம் கடும் வாக்குவாதம் செய்தார். மேலும் காங்கிரஸ் எம்.எல்.ஏவிடம் நீ எப்படி இங்க வந்த, நீ காங்கிரஸ் ஓட்டலையா ஜெயிச்ச, திமுக ஓட்ட வாங்கிதானே ஜெயிச்ச என வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
பார்க்குறேன். வரக்கூடாதுன்னு நினச்சிட்டு நான் கட்டுறதை பார்க்குறேன். உங்கள் சௌகரியம் நடக்கிறேன்னாங்க, நான் இது நினச்சிட்டீங்க? உங்கள் சௌகரியம் நடக்குதாங்க?
அப்படி இல்லைண்ணா,
எம்பிகிட்ட சொன்னீங்களா? சேர்மேட்ட சொன்னீங்களா? என்ன அர்த்தத்தில் செய்றீங்க? யாரை கட்டி செய்றீங்க? யாரை கட்டி செய்றீங்க?
இல்லைண்ணா, இந்த இது அனௌன்ஸ்மெண்ட்டுக்காக கொஞ்சம்
தப்பா பண்றீங்க, தப்பா பண்றீங்க. எம்பி எங்க செத்து விட்டாரா? அறிவிச்சா, தேதி அறிவிச்சாச்சா? தேதி அறிவிச்சாச்சா? இதெல்லாம் கேட்டா நான் பொல்லாதவனா? எந்த அடிப்படையில் செய்றீங்க நீங்க? எந்த அடிப்படையில் செய்றீங்க நீங்க? எந்த அடிப்படையில் செய்றீங்க? தப்பா பண்றீங்க. அது
அவரை போய் பார்க்கலையா நீங்கள்?
அண்ணா வேணாண்ணா, எனக்கு சொல்ற கேளுங்கண்ணா. நான் நீங்க இருப்பீங்கன்னு தெரிஞ்சு நான் வந்திருக்க மாட்டேண்ணா. இன்னும் நான் என் வார்த்தையை அப்படியே குறைச்சிட்டீங்க, பேச்சே குறைச்சிட்டீங்க. பாதி இடம் தான் இல்லை தீர்மானம் வச்சிருக்கு. பாதி இடத்துக்கு இங்கே தீர்மானம் இல்லைன்னா நான் வேற மாதிரியே போயிடுவேன். பாதி தான் இல்லை இடம். ஒரு சர்வே நம்பர் இன்னொரு சர்வே நம்பர் கிடையாது. அதையும் தெளிவுபடுத்திட்டேன். என்ன தலை தலையாட்டினா என்ன அர்த்தம் காட்டுறீங்க? என்ன அர்த்தம் இதை? சொல்றது இல்லை யார்ட்டையும் திருட்டுத்தனமா பண்றீங்களா?
இல்லை, இதுக்கெல்லாம் பண்ணுறேன்
தலைவர் அறிவிச்ச திட்டம் தானே, அறிவிச்சு அவர் ஃபண்டு தானே கொடுக்குற, முதலமைச்சர் தான் ஃபண்டு கொடுக்குறாரு.
இல்லைண்ணா.
ஏன் நாலு படி சொல்றது உனக்கு என்ன சங்கடம்? நீ ஒப்பந்தக்காரர் தானே?
இல்லை, மாவட்டத்தில் பேசுனேண்ணா, அவங்க வந்து என்ன டைம் இல்லை, நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன்.
ஆ சரி, மாவட்டத்தில் பேசுகிற அடுத்தபடி யார்கிட்ட சொல்லணும்? அடுத்தபடி யார்கிட்ட சொல்லணும்?
காலேஜில் வந்து நான் சொல்லிட்டேண்ணா, காலேஜில் பூஜைக்கு யார் யார் சொல்லணுமோ நான் எல்லாம் சொல்லிடுறேன் அப்படின்னாங்க.
அப்போ இதை புரோட்டோகால் மறுபடியும் பண்ணிட்டீங்களா?
இல்லை, அப்படியெல்லாம் இல்லை, நான் ப்ரோட்டோக்கால் பண்ணுறதுக்காக இல்லை,
ஆ எல்லாம் எம்எல்ஏட முடிச்சிட்டா?
அப்படி கிடையாதுண்ணா.
எல்லாம் எம்எல்ஏட முடிச்சிட்டா?
எம்எல்ஏ சொல்ல மாட்டாருங்க. எம்எல்ஏ கண்ணாங்க இன்னைக்கு இருந்துட்டு போடுவாருங்க. எம்எல்ஏ கண்ணா காங்கிரஸ் ஓட்டில் ஜெயிச்சாரு, திமுக ஓட்டில் வாங்கி தானே ஜெயிச்சாரு. திமுக யாருமே கிடையாது, எல்லாரும் சிண்டு புடிஞ்சு விடணும். எம்எல்ஏக்கு அடிச்சு நிற்கணும். அது நிறைய பேசுவான். நீ வந்தே தப்பு, நீ எம்எல்ஏனா நீ வந்தே தப்பு. எப்படி வந்த நீ எம்எல்ஏ தானே? நீ ஒரு சேர்மன் இருக்குன்னா உன்னை ஜெயிக்க வச்சாரு. உன்னை ஜெயிக்க வச்ச மாயத்தை ஒரு பையன் உன்னை ஓட்டு கட்டானா? ஒருத்தவங்க கூட நான் தான் உன்னை ஜெயிக்க வச்சேன். வயிற்றாச்சா கூட உன் காரை உள்ள விட மாட்டான். ரத்தம்லாம் கொதிக்கிறது. என்ன அறிவிச்ச திட்டு தலைவர் திட்டம் தானே எல்லாரும் சொல்லி செஞ்சாண்ணா. உன் என்ன உன் என்னத்தை இழி விழுவா. எல்லா திமுக அடிச்சு நிக்கணும். இன்னும் மட்டும் சொகுசா போகணும். சண்டை போட்டு டிவியில வரணும் பார்க்கணும். வயிற்றுல இல்ல, இது ஒரு நிகழ்ச்சி தானே, தலைவர் நிகழ்ச்சி தானே.